ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு தகவலை தாங்க தெரிஞ்சுக்க போகிறோம். வரக்கூடிய மார்ச் 29ஆம் தேதியன்று நிகழக்கூடிய அற்புதமான சூரிய கிரகணமானது என்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் கடகம் ராசி நேயர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகுது அப்படிங்கிறத பற்றியும், இந்த சூரிய கிரகணம் எவ்வளவு ஸ்பெஷல் அப்படின்றத பற்றியும் தான் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்க. பொதுவாக கிரகணங்கள் அப்படிங்கிறது வானத்தில் ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வு. சொல்லப்போனால் அதுவும் இந்த ஆண்டு வந்திருக்கக்கூடிய இந்த சூரிய கிரகணம் இன்னுமே வந்து ரொம்பவே அற்புதமானது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த சூரிய கிரகணத்தோடு சேர்ந்து சனிப்பெயர்ச்சியும் வந்து நிகழ இருக்கு. பொதுவாக கிரகணங்கள் அப்படிங்கிறது எல்லா நேரங்கள்லையும் வந்து உடனுக்குடன் வந்து நடக்கக்கூடிய விஷயம் கிடையாதுங்க. இப்போ மார்ச் 29ஆம் தேதி சூரிய கிரகணம் நிகழுது அப்படின்னா அந்த இடத்துக்கு அந்த கிரகணம் வரத்துக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். இப்போது மார்ச் 29ஆம் தேதி அன்னைக்கு வந்து கிரகணம் ஏற்படுது அப்படின்றதுக்காக மார்ச் 29ஆம் தேதி அன்னைக்கு தான் எல்லாம் வந்து சேரும் அப்படின்றதெல்லாம் கிடையாதுங்க. 25ஆம் தேதியிலேருந்தே கொஞ்சம் கொஞ்சமாக கிரகணங்கள் வந்து நகர ஆரம்பிச்சிடும். ஸோ இப்படி கிரகணம் கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்துக்கிட்டே இருக்கிறதுனால அதனுடைய தாக்கமும் நமக்கு 25ஆம் தேதியிலேருந்தே வந்து கிடைக்க ஆரம்பிச்சிடும். ஸோ பொதுவாக சூரிய கிரகணத்தை நம்ம எப்படி சொல்லுவோம்? சூரியனுக்கும் பூமிக்கும் இடையில சந்திரன் வரும் பொழுது ஏற்படும் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அப்படிதாங்க இந்த சூரியனுக்கும் பூமிக்கும் இடையில சந்திரன் வரக்கூடிய நேரம் இருக்கு இல்லையா, அது கொஞ்சம் கொஞ்சமாக தான் நகர்ந்து வரும். அந்த 25ஆம் தேதியில இருந்தே அதனுடைய தாக்கத்தை ஒவ்வொரு ராசிக்காரர்களும் வந்து பார்ப்பீங்க. ஸோ சொல்லப்போனால் 2025 மொத்தமாக 2 சூரிய கிரகணம் இருக்குது, 2 சந்திர கிரகணம் இருக்குது. இந்த ஆண்டில் 4 4 கிரகணங்கள் தான் இருக்குது. இந்த 4 கிரகணங்களும் இல்லை ஒரே ஒரு கிரகணத்தை மட்டும்தான் நம்மளால் வந்து பார்க்க முடியும். சொல்லப்போனால் இந்தியாவில் தெரியக்கூடிய ஒரே கிரகம் அப்படின்னா இந்த சூரிய கிரகணத்தை அடுத்து வரக்கூடிய சந்திர கிரகணம். இதுதாங்க நம்மளுடைய இந்தியாவில் பார்க்க முடியும். வேறு எந்த கிரகணத்தையுமே வந்து பார்க்க முடியாது இந்த ஆண்டில். ஸோ மேலும் பார்த்தீங்கன்னா இந்த சூரிய கிரகணம் இப்போ நிகழக்கூடிய கிரகணம் எப்படி இருக்குன்னா பகுதி சூரிய கிரகணம் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் தான் வந்து உருவாகி இருக்குது. ஸோ கண்டிப்பாக இந்தியாவில் தெரியாது, அதனால் இந்தியாவுக்கு எந்த விதமான பாதிப்புகளுமே இருக்காது. இந்த கிரகணம் ஏற்படக்கூடிய சரியான நேரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக மார்ச் 29ஆம் தேதி பிற்பகல் 2:20 தொடங்கி மாலை 6:13 தான் முடிவடையும். அதாவது இந்த கிரகணத்தை அடுத்து வரக்கூடிய சூரிய கிரகணம் எப்போ இருக்குது அப்படின்னா செப்டம்பர் 21ஆம் தேதி அன்னைக்கு நிகழப்போகுதுங்க. இரவு நேரத்தில் தான் ஆரம்பமாகுது. பொதுவாக ஒரு சூரிய ஒளியை பூமி முழுவதுமாக அடையிறது அப்படிங்கிறது தடுக்கப்படும் பொழுது தான் இந்த கிரகணங்களே வந்து ஏற்படுது. அதாவது சந்திரனுடைய நிழல் பூமியில் விழுறதுனால சூரியனுடைய ஒரு பகுதியை மட்டும்தான் வந்து பார்க்க முடியும். அப்படி பார்க்கையில் இப்போ நிகழக்கூடிய கிரகணம் வந்து பகுதி சூரிய கிரகணம் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக சூரிய கிரகணத்தை பகுதி சூரிய கிரகணம், வளைய கிரகணம், முழு கிரகணம் அப்படின்னு 3 வகையான கிரகணங்களை நம்மளால் வந்து பார்க்க முடியுதுங்க. ஸோ இந்த ஆண்டு வந்திருக்கக்கூடிய கிரகணம் பகுதி நேர சூரிய கிரகணம். இந்த கிரகணத்தை பற்றி நிறைய விஷயங்களை நீங்கள் பார்த்துருப்பீங்க.
பெரும்பாலும் கிரகண நேரங்களில் ஒரு சில விஷயங்களை செய்யணும், செய்யக்கூடாது அப்படின்னு ஜோதிட சாஸ்திரங்கள் எல்லாம் வரையறுக்கப்பட்டிருக்கு. ஸோ அதன்படி நம்ம இருக்கும் பொழுது தான் நமக்கு பாதிப்புகள் அப்படின்றதும் குறைய ஆரம்பிக்கும். இந்தாண்டு நிகழக்கூடிய சூரிய கிரகணம் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தாங்க ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு கிரகணம் அப்படின்னு தான் சொல்லணும். என்னதான் கிரகணம் அப்படிங்கிறது இயற்கையாக நிகழக்கூடிய வானியல் நிகழ்வாக இருந்தாலுமே கூட மனிதர்களுடைய வாழ்வில குறிப்பிடத்தக்க மாற்றத்தை கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்குது அப்படின்னு தான் ஜோதிட சாஸ்திரங்கள் எல்லாம் வந்து சொல்லுது. ஸோ அந்த வகையில் வருடத்திற்கு 4 கிரகணங்கள் தான் வரும். அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா 5 கிரகணங்கள் கூட இருக்கலாம். ஸோ 2025 ஆண்டை பொறுத்த வரைக்கும் 4 4 கிரகணங்கள் தான் இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா கிரகண நேரம் அப்படிங்கிறது தாங்க ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சொல்லப்போனால் இதை சக்தி வாய்ந்த நேரம் அப்படின்னு கூட சாஸ்திரங்கள் எல்லாம் வந்து சொல்கிறாங்க. இந்த நேரத்தில் கோவில்கள் அனைத்துமே வந்து மூடப்பட்டிருக்கும். இது தெய்வங்கள் தங்களுடைய சக்தியை புதுப்பித்துக் கொள்வதற்கான நேரம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போதான் வெளிப்படக்கூடிய கதிர்வீச்சுகளை மனிதர்களால் தாங்கிக் கொள்ள முடியாது அப்படிங்கிறதுக்காக தான் கோவில்கள் வந்து மூடி வைக்கிறாங்க அப்படின்னு கூட ஒரு சில விஷயங்கள் வந்து சொல்லப்படுது. கிரகண நேரத்தின் பொழுது எதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்களோ அதை எல்லாமே கண்டிப்பாக நம்ம வந்து செய்யக்கூடாது. ஆனால் கிரகண நேரத்தில் உணவு, தண்ணீர் இதெல்லாம் உண்ணாமல் இறை சிந்தனையோடு இருந்து மந்திரங்களை எல்லாம் ஜபம் செய்யணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை நம்ம யாரெல்லாம் ஃபாலோ பண்ணுறோமோ அதனால் அதனுடைய தாக்கங்களை வந்து குறைக்கும். மேலும் கிரகண நேரத்தில் செய்யப்படக்கூடிய மந்திர ஜபம் அப்படிங்கிறது லட்சம் மடங்கு உங்களுக்கு பலன்களை வந்து கொடுக்குங்க. இது ஆன்மீகத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ரகசியம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ அதாவது கிரகண நேரங்கள் ஏற்படும் பொழுது நம்ம நிறைய விஷயங்களை வந்து செய்யக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நிறைய பேரை பார்த்துருப்பீங்க, வெளியில் போகக்கூடாது, வெறும் கண்ணால் பார்க்கக்கூடாது, சாப்பிடக்கூடாது, தூங்கக்கூடாது, எதுவும் கர்ப்பிணி பெண்கள் எந்த வேலையுமே செய்யக்கூடாது, கூர்மையான ஆயுதங்களை பயன்படுத்தக்கூடாது, இப்படிலாம் நிறைய விஷயங்களை வந்து நமக்கு வீட்டில் வந்து சொல்லி கொடுத்துருப்பாங்க. இது மாதிரி உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க யார் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் நீங்கள் என்ன இந்த கிரகண நேரங்களில் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்தாண்டு நிகழக்கூடிய கிரகணமானது ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு விஷயத்தை தான் வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. ஸோ கிரகண நேரங்கள் பலருடைய வாழ்க்கையிலையும் பலவிதமான மாற்றங்களை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது கண்டிப்பாக மறுக்க முடியாத ஒரு உண்மைதாங்க. நாம் இந்த பதிவில் கடகராசி நேயர்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் இந்த கிரகணமானது ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு அப்படின்னு தான் தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஆண்டு நிகழக்கூடிய கிரகணத்தை பற்றின நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் எல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதே போல் இந்த கிரகணம் நிகழக்கூடிய இந்த டைமில் ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்கள் எப்படி இருக்குது அப்படின்றதையும் நம்ம பார்த்துடலாம். ஏன்னா இந்த கிரக மாற்றங்கள் தான் ஒருவருடைய வாழ்க்கையில் நிகழக்கூடிய மாற்றங்களுக்கு முக்கிய காரணமாக இருக்குது. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா இந்த டைமில் மீன ராசிக்கு பெயர்ச்சியாகக்கூடிய சூரிய பகவானை தொடர்ந்து அந்த ராசியில் சந்திரன், சுக்கிரன், புதன், சனி, ராகு அப்படின்னு 6 கிரகங்களுடைய சேர்க்கையானது நடக்க இருக்குங்க. ஸோ இந்த டைமில் கடகராசி நேயர்கள் ரொம்பவே அற்புதமான மாற்றங்களை தான் வந்து சந்திக்க போகிறீங்க.
குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா கடகராசி அன்பர்களே, இந்த காலகட்டங்களில் பணம் மற்றும் ஆரோக்கியம் இந்த ரெண்டு விஷயத்துலையுமே நீங்கள் முழுக்க முழுக்க கவனம் வந்து செலுத்தணும். அதாவது பணத்தை நிர்வகிக்க வந்து தெரியணுங்க. ஒரு சிலருக்கெல்லாம் பணம் நிறைய இருக்கும், ஆனால் அதை எப்படி வந்து பாதுகாப்பாக வச்சுக்கணும், எப்படி வந்து செயல்படுத்தணும், என்ன மாதிரியான இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் தெரியாமல் இருக்கும். அதனாலேயே அந்த பணம் வீணாக தான் ஆகும். ஸோ ஒருவர்கிட்ட வந்து இருக்கக்கூடிய பணத்தை நம்ம பயன்படுத்தவும் தெரியணும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஸோ அப்படி நீங்கள் இந்த டைமில் நல்லபடியாக வந்து நிர்வகிச்சிங்க அப்படின்னா பணம் உங்களுக்கு நல்லதாக இருக்கும். வீணாக நிறைய செலவுகள் அப்படிங்கிறது உங்களை தேடி வருங்க. சொல்லப்போனால் உங்களை துரத்தும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால் உங்களுடைய செலவுகளை கட்டுப்படுத்த முடியாமல் நீங்கள் கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் கூட இருக்குது. உங்களுடைய செலவுகள் எதுவாக இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு அது அத்தியாவசியமான செலவுகளாக இருக்கா அப்படின்றத மறக்காமல் வந்து பாருங்கள். அப்படி ஒருவேளை தவிர்க்க முடியாமல் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் கண்டிப்பாக நீங்கள் கடன் வாங்கலாம். இல்லைன்னா தேவையில்லாமல் வாங்கினீங்கன்னா அதன் மூலமாக உங்களுக்கு பாதிப்புகளும் பார்த்தீங்கன்னா அதிகமாகவே இருக்குது. ஸோ இந்த விஷயத்தில் நீங்கள் வந்து கவனமாக இருங்க. மேலும் இந்த டைமில் வீடு மற்றும் மனை தொடர்பான தகராறுகளானது ஏற்படலாங்க. ஒரே வீட்டில் அண்ணன் தம்பிலாம் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடு மனை சம்மந்தப்பட்ட சொத்து பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு உருவாகிறதுக்கு நிறைய வாய்ப்புலாம் இருக்குது. இதுவே உங்களுக்கு மன உளைச்சலை வந்து ஏற்படுத்தி கொடுத்துடும். ஸோ இந்த டைமில் நீங்கள் கண்டிப்பாக வந்து ரொம்பவே கவனமாக இருக்கணும். உங்களுடைய வாழ்க்கையில் அன்றாட வழக்கத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நீங்கள் கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணுங்கள். குறிப்பாக உணவு விஷயம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதில் நீங்கள் சிறப்பான கவனம் வந்து செலுத்துங்க. இல்லைன்னா உங்களுடைய ஆரோக்கியம் வந்து சீர்கேடு அடைஞ்சிடும். சொல்லப்போனால் ஆரோக்கியம் சிறப்பாக இருந்தால் மட்டும்தான் நம்மளால் எல்லா விஷயத்தையுமே வந்து செய்ய முடியும். இல்லைன்னா கண்டிப்பாக நம்மளால் எதுவுமே வந்து செய்ய முடியாது. எதிர்வரக்கூடிய பாதிப்புகளை நம்ம எதிர்கொள்ளணும் அப்படின்னா கூட நாம் நல்லா இருந்தால் மட்டும்தான் முடியுங்க. அதனால் கண்டிப்பாக ஆரோக்கியத்தில் முழுக்க முழுக்க கவனம் கொடுங்க. மேலும் இந்த காலகட்டங்களில் கடகம் ராசி அன்பர்கள் பணியிடத்துலலாம் எதிர்பார்த்ததை விட குறைவான ஒரு ஆதரவு தான் உங்களுக்கு இருக்குது. ஸோ உங்களுடைய வேலைகளை நீங்கள் முழுக்க முழுக்க நேர்மையான முறையில் செய்யுங்க. நிறைய கவனத்தோடு வந்து இருங்க. துணையோட தேவையற்ற கருத்து வேறுபாடுகள் கூட ஏற்படும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு கோபத்தை கட்டுப்படுத்திட்டு விட்டு கொடுத்து போக வேண்டிய ஒரு காலம் அப்படின்னு இதை அழுத்தமாக வந்து சொல்லலாம். இந்த நாளில் காதல் தொடர்பான விஷயங்கள் ஆனால் உங்களுக்கு சாதகமாக இருக்குங்க. மேலும் ஒவ்வொரு செயல் செய்யறதா இருந்தாலுமே கூட அதில் கண்டிப்பாக கண்ணும் கருத்துமாக இருந்தீங்க அப்படின்னா முன்னேற்றத்தை நிச்சயம் பார்க்கலாம். இது மட்டும் கிடையாதுங்க, இந்த டைமில் கடினமான உழைப்பால் நீங்கள் வேலை, தொழில் இது எல்லாத்தையுமே சிறப்பாக வந்து செஞ்சு முடிக்க முடியும். ரொம்ப ரொம்ப சாதகமான பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நேரம் அப்படின்னு தான் சொல்லணும். அதே போல் இந்த நாட்கள் இருக்கக்கூடிய கிரக அமைப்புகளின் அடிப்படையில் கண்டிப்பாக உங்களுடைய ஆரோக்கியத்திலையும் நீங்கள் கவனம் எடுத்துக்கோங்க. இந்த நாட்களில் நீங்கள் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் செய்யணும் அப்படின்றத பற்றி தெளிவாக பார்த்துருப்பீங்க. கூடவே கடகம் ராசி நண்பர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் எப்படி இருக்குது, இந்த கிரகண நேரத்தில் என்னென்ன விஷயங்களை செய்யணும், எப்படிலாம் இருக்கணும், இந்த கிரகணம் எவ்வளவு பாதிப்புகளை நமக்கு கொடுக்கும் அப்படிங்கிறத பற்றிலாம் நிறைய விஷயத்தை நீங்கள் இந்த பதிவு மூலமாக தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக வீடியோ உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் இருந்திருக்கும். ஸோ வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
கூடவே இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் எல்லாம் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான சுவாரஸ்யமான விஷயங்களை உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களும் பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு இந்த வீடியோ பதிவு வந்து ஷேர் பண்ணிவிடுங்க. இது மட்டும் இல்லாமல் நம்ம என்னென்ன விஷயங்களை செய்கிறதுனால கிரகணத்தால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் வந்து குறையும், என்ன மாதிரியான பரிகாரங்களை எல்லாம் செய்தோம் அப்படின்னா கிரகத்தால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் குறையும் அப்படின்றதுக்காகவே ஆன்மீக ரீதியாக நிறைய பரிகாரங்கள் நம்மளுடைய சேனலில் வந்து கொடுக்கப்பட்டுட்டு இருக்குங்க. ஸோ அந்த எளிமையான பரிகாரங்களையும் நீங்கள் உடனுக்குடன் செய்து பயன்பெறுங்க. மேலும் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் எல்லாம் தொடர்ந்து பார்க்குறதுக்கு எப்போதுமே நம்ம சேனலோட இணைந்திருங்க.